Welcome to S J K Wrestling Tamil. So நாம் என்ன இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை பார்க்க போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ரோமன் ரெயின்ஸ்க்கு மறைமுகமாக யாரெல்லாம் சூழ்ச்சி பண்ணிகிட்டு இருக்கா அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் டீட்டெயிலாகவே பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் முதன் முதலாக சேனலுக்கு வந்திருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆலில் போடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா நேற்று மாதிரி நம்ம டிஃப்னி ஸ்ட்ராட்டனில் இருந்து தான். ஸோ டிஃப்னி ஸ்ட்ராட்டன் பார்த்தீங்கன்னா நியூ உமன்ஸ் சாம்பியன் ஆகிட்டாங்க. ஸோ இது ஒரு சின்ன ஃபன் ஃபேக்ட் தான். அதாவது நம்ம லூட் நம்ம இவங்க டிஃப்னி ஸ்ட்ராட்டனோட லவ்வர் இருக்கிறாங்களா, ஸோ அதுதான் நம்ம குந்தரோட அடியாளான லுட்விக் கைசர். ஸோ லுட்விக் கைசர் ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்தே பார்த்தீங்கன்னா ரெஸ்லிங் கரியரை ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ ஆனால் அவர் இன்னும் டபிள்யூ டபிள்யூல பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் ஒரு மிட்கார்ட் லெவல் சாம்பியன்ஷிப்பை கூட ஜெயிக்கலை. ஆனால் அவங்களோட ஒரு கேர்ள் ஃப்ரெண்டான டிஃப்னி ஸ்ட்ராட்டன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் அவங்களோட ரெஸ்லிங் கரியரே பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிருந்தாங்க. ஸோ அதுக்கெல்லாம் மூணு வருஷத்தோட பார்த்தீங்கன்னா உமன்ஸ் சாம்பியன் வேர்ல்டு சாம்பியனாகவே ஆயிட்டாங்க. ஸோ ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா நம்ம ரா ஸ்மாக் டவுன் என்எக்ஸ்டி பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே எத்தனை ஹவர் ஷோவாக பார்த்தீங்கன்னா நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தெரிய வந்திருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மண்டே நைட் ரா திங்கட்கிழமையிலேருந்து பார்க்க போகிறோம், இந்த செவ்வாயிலேருந்து. ஸோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதை பார்த்தீங்கன்னா த்ரீ ஹவர் ஷோவாக பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஸோ ஸ்மாக் டவுன் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹவர் ஷோவாக தான் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ அதேமாரி என்எக்ஸ்டி பார்த்தீங்கன்னா டூ ஹவர் ஷோவாக பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ இவ்வளோ பார்த்தீங்கன்னா இப்போ அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க. அடுத்தபடியாக டபிள்யூ டபிள்யூ கமாண்டராக இருக்கிற ஜோ ஜெ டெஸ்ட்ரோ வில் வந்து ஸ்மாக் டவுனுக்கு பார்த்தீங்கன்னா போக போகிறாரு. ஸோ வர ஸ்மாக் டவுன்லேருந்து ஜோ டெசிஸ்டோர் பார்த்தீங்கன்னா ஸ்மாக் டவுனில் பார்த்தீங்கன்னா கமாண்டர் பண்ண போகிறாரு. ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா ரா நெட்ஃப்ளிக்ஸுக்கு போயாச்சு. ஸோ நேத்தைக்கு பார்த்தீங்கன்னா ஸோ டபிள்யூ டபிள்யூ அஃபிஷியலாக நெட்ஃப்ளிக்ஸ் அதுக்கு போடுற ராவோட இன்ட்ரோவை பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இதுக்கு மேலே மண்டே நைட் ரா பார்க்கணுன்னா ஸோ அந்த இன்ட்ரோல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். ஸோ யாராவது பார்க்கலன்னா அஃபிஷியல் டபிள்யூ டபிள்யூல போய் பார்த்துக்கோங்க. ஸோ ஆனால் இவ அந்த இதுலேருந்து என்ன தெரிய வந்திருக்குன்னா, ஸோ அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா இப்போ ரா பார்த்தீங்கன்னா ஆட்டிடியூடு எறாக்கி போயிடுச்சு. ஸோ அந்த இன்ட்ரோ முழுசுமே பார்த்தீங்கன்னா ப்ளீடிங், அதாவது ட்ரூ மெக்கின்டயரோட அந்த ப்ளீடிங் மேட்ச்சு. ஸோ முன்ன மாதிரிலாம் அந்த ரத்தம் வர சீன்லாம் அவ்வளோவா காணிக்க மாட்டாங்க. ஸோ இப்போ அந்த ரா எபிசோடோட ஒரு இன்ட்ரோலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு இடத்துல ஸோ ரத்த வெள்ளத்தில் ரெஸ்லர்ஸ் கிடக்கிறது மாதிரி பார்த்தீங்கன்னா காமிச்சிட்டாங்க. ஸோ ஆட்டிடியூட் எறாதாங்கிறத பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா தெரிய வந்துட்டு, ஸோ இதுக்கு மேலே நம்ம பார்த்தீங்கன்னா இந்த எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட்டையும் ஸோ சம் இந்த இந்த ஆக்டிவ் ஆட்டிடியூட் எறால என்னெல்லாம் நடக்கும், வயலன்ஸு, ரத்தம், இந்த மாதிரி எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு மேலே பார்க்க போகிறோம். அடுத்ததான் நம்ம கேம் ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காரு. ஸோ அதில் நிறைய விஷயங்களை பற்றி பேசியிருக்காரு. அதெல்லாம் என்னன்னு பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒன்னோட பிளானை பார்த்தீங்கன்னா ஸோ இந்த போன வருஷம் இருக்குல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர்லேருந்தே பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களாம். ஸோ எது எது பார்த்தீங்கன்னா மெயின் ஈவெண்ட்டில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியாச்சு அப்போதுலேருந்து. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா மெயின் ஈவெண்ட்டில் இதெல்லாம் வைக்கலாங்கிறது வரைக்குமே பார்த்தீங்கன்னா அவங்க இந்த டிஸ்கஸ் பண்ணி அதையும் கன்ஃபார்ம் பண்ணி வச்சுருக்காங்களாம். ஸோ ஆனால் அதுதான் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்கும்னு சொல்ல முடியாது. ஸோ அந்த சமயத்துக்கு மேபி ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுதுன்னா ஸோ கண்டிப்பாக அதில் ஏதாவது சேஞ்ச் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா ரெசில்மேனியா ஃபார்ட்டி ஒன் மெயின் ஈவெண்ட்டில் என்னதெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு நூற்றுக்கு அறுபது சதவீதம் வரைக்கும் நம்ம ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஸோ ஆனால் சில சம்பவங்கள் எப்படி இருந்தாலும் சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மேபி ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஸோ இப்போ ட்ரிபிள் ஹெச் ராக்குக்கும் ரோமனுக்கும் ஒரு மேட்ச் கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காருன்னு வைங்களேன். ஸோ அன்றைக்கி ராக்கால் வர முடியல, அம்மா அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைல்ல. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஸோ அவரும் வேறு ஏதாவது பிளான் பண்ணியிருக்கலாம். ஸோ மேபி அது கடைசி நிமிஷத்தில் ஏதாவது நடக்காமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால ஸோ அது லாஸ்ட் மினிட்ல ஏதாவது சேஞ்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இப்போ வரைக்கும் அவருக்கு மண்டையில் ஏதோ ஒன்று பிளான் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ அது என்னங்கிறது அங்கே இருக்கிற அந்த கிரியேட்டிவ் கண்ட்ரோலில் இருக்கிறவங்களுக்கும் ட்ரிபிள் ஹெச்சுக்கும் மட்டும் தான் தெரியும். மட்டும் இல்லாமல் இன்னொரு சந்தோஷமான விஷயத்தை பற்றி ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ அதுக்கு முன்னே இன்னொன்று சொல்லி விடுறேனே. ஸோ இப்போ ஒரு ரா ஷோ ஒரு ஸ்மாக் டவுன் ஷோ பார்த்தீங்கன்னா நடக்குது. ஸோ ஆனால் அது ஒரு ரெண்டு மணி நேரம் ஷோ, ரா வந்து ஒரு மூணு மணி நேரம் ஷோ பார்த்தீங்கன்னா நடக்கிற நேரம். ஸோ சம் ஸ்டோரி, அதாவது ஆயிரம் தான் பிளான் பண்ணி அவங்க அங்கே ஆக்ட் பண்ணாலும் ஸோ ஆனால் கொஞ்சம் டைம் இழுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஏகப்பட்ட நிறைய சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. ஸோ சடனாக பார்த்தீங்கன்னா மெயின் ஈவெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ ரெண்டு ரெஸ்லர்ஸ் பார்த்தீங்கன்னா ஏதாவது பேசிட்டு ஒரு ப்ரால் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் டைம் போயிட்டுங்கிறதுக்காண்டி பார்த்தீங்கன்னா அந்த ரா ஷோ அப்படியே முடிச்சிடுவாங்க. ஸோ அதை நம்ம மேபி பார்த்தீங்கன்னா ஏதாவது ஏதாவது ஃபேன்ஸ் ஏதாவது ஸோ அங்கே ஒரு ஆஃப் ஏர்லாம் பார்த்தீங்கன்னா நடக்கிறத தான் பார்த்தீங்கன்னா அவங்க வீடியோ எடுத்து நெட்டில் போட்டு போடுவாங்க. நம்ம டிவியில் பார்த்தீங்கன்னா அதை பார்க்குறதுக்கு ரைட்ஸ் கிடையாது. ஏன்னா அது ரெண்டு மணி நேரம்னா கட் அண்ட் ரைட்டாக பார்த்தீங்கன்னா அந்த யூஎஸ்ஏ நெட்ஒர்க்கும் சரி ஃபாக்ஸ் நெட்ஒர்க்கும் சரி ஸோ அதை பார்த்தீங்கன்னா முறி அடிச்சிருவாங்க. ஸோ இப்போ ட்ரிபிள் ஹெச் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ நெட்ஃப்ளிக்ஸ் வந்து வேறு லெவலுங்க. ஸோ நெட்ஃப்ளிக்ஸ் நாங்கள் எதெல்லாம் எதிர்பார்க்குறோமோ ஸோ எல்லாமே பண்ண வைக்கிறாங்க, எங்களுக்கு ரொம்ப ஃப்ரீடமும் தராங்க. ஸோ அதுமாரி அவங்க நெட்ஒர்க்கில் என்னெல்லாம் இப்போ நாங்கள் பண்ண போகிறோமோ ஸோ எல்லாத்துக்கும் ஃப்ரீடம் இருக்குது. ஸோ மேபி ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்குமே இப்போ நான் லென்த் இருக்குதுன்னு வைங்களேன். ஸோ மூணு மணி நேரம் தான் ஷோ நடக்கணும். மூணு மணி நேரம் பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸ் அந்த ராவை டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ ஆனால் எங்களால் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோரியிலனா இன்னும் க்ரியேட்டிவாக திங்க் பண்ணி ஸோ இன்னும் லென்த் வந்துட்டுன்னு வைங்களேன். ஸோ எக்ஸ்ட்ரா முக்கால் மணி நேரம் மூணே முக்கால் மணி நேரம் கூட ஸோ சில ஷோஸ் பார்த்தீங்கன்னா நடக்கிறதுக்கு பெர்மிஷன் தருவாங்க. ஸோ அந்த நம்ம மாதிரி அந்த இடையில நிறுத்த வேலை பார்த்தீங்கன்னா நம்ம நெட்ஃப்ளிக்ஸில் கிடையாதான். ஸோ என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ இப்போ ஒரு மூணு மணி நேரம் ஷோ தான். இப்போ ஒரு மணிலேருந்து மூணு மணி நேரம் நம்ம ராவை பார்க்கலாம்னு வச்சுக்கோமே. ஸோ ஆனால் சில ப்ரால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீட்டிட்டு போகுது, இழுத்துட்டு போகுதுன்னா நம்ம அதுக்கப்புறம் அந்த மூணு மணியோட பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏ நெட்ஒர்க்கும் சரி ஃபாக்ஸும் நிறுத்திடுவாங்க. ஆனால் நெட்ஃப்ளிக்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஃபுல் ரைட்ஸுமே கொடுத்துட்டாங்களாம். ஸோ அந்த இங்கே என்ன பண்ணணுமோ பண்ணிக்கிடுங்க. ஸோ மேபி எக்ஸ்ட்ரா ஒரு பத்து அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இழுக்க தான் செய்யும். ஸோ அதுக்கெல்லாம் நாங்கள் பார்த்தீங்கன்னா டிவியில் கட் கட் பண்ண போகிறது கிடையாது. ஸோ எதுலேயுமே கட் பண்ண மாட்டோம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அதை எவ்வளோ உங்களால் முடியுதோ அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் டெலிகாஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ரைட்ஸை பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க.
ஸோ நம்ம மூணு மணி நேரம் எதிர்பார்ப்போம். மேபி மூணு மணி நேரம் பத்து நிமிஷத்துக்கு ரா இழுக்குதுன்னா கூட ஸோ அதே கூட நீங்கள் அந்த ரா அந்த நெட்ஃப்ளிக்ஸில் பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். ஸோ மார்ச் மாதம் வரைக்கும் நம்ம டிவிலையும் பார்க்கலாம். அதுக்கப்புறமா நம்ம ட்ரூ மெக்கின்டயர் பார்த்தீங்கன்னா நம்ம கோடி ரோட்ஸாக கலாய்ச்சிருக்காரு. ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட்டை போடுறாரு. So I just want a good look at your tattoo. அதாவது நீ பார்க்குறதுக்கும் உன் டேட்டூ பார்த்தோன்னா நீ கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கிற. ஸோ ஆனால் அவன் கிட்ட வந்து பார்க்க நேரம் தான் அது ரொம்ப அசிங்கமாக இருக்குன்னு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ஸ்டோரி பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகிட்டு. ஸோ அடுத்ததாக மீண்டும் பார்த்தீங்கன்னா ஜான்சனோட ரசலிங் ரெசில்மேனியா ஃபார்ட்டி ஒனுக்கான ஒரு பிளான் படின்னு தான் தெரிய வந்திருக்கு. ஆனால் இது பார்த்தீங்கன்னா மாறிக்கிட்டே தான் இருக்குது. ஸோ இப்போ இந்த அப்டேட்டை கொடுத்தது யாருன்னா டேவ் மெல்ட்சர் தான். ஸோ அந்த அப்டேட்டை அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜான்சனை வந்து கோடி ரோட்ஸ் கூட தான் ரெசில்மேனியா ஃபார்ட்டி ஒனில் அந்த சாம்பியன்ஷிப்புக்கு வேண்டி பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. ரா நெட்ஃப்ளிக்ஸ் ப்ரீமியர் ஷோயும் பார்த்தீங்கன்னா ஜான்சனாக வர போகிறாரு. ஸோ அன்னைக்கு கூட அவர் சும்மா வர மாட்டார். ஸோ மேபி ரெசில்மேனியா ஃபார்ட்டி ஒனில் அவர் யாரும் ஃபேஸ் பண்ண அப்படிங்கிற மாதிரி ஸோ ஒரு ஸ்பீச் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதில் கூட கோடி ரோட்ஸை மென்ஷன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஒரு மட்டும் தான் சொல்கிறாருன்னு பார்த்தாச்சுன்னா இப்போ பார்த்தீங்கன்னா மேட் ஹார்டியும் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. ஸோ நாங்களும் பார்த்தீங்கன்னா விருப்பப்படுறோம் ஜான்சனா விசஸ் கோடி ரோட்ஸ்க்கான மேட்ச் ரெசில்மேனியா ஃபார்ட்டி ஒன்ல நடக்கணும். நடந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு இதாக இருக்கும். ஏன்னா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு கோட்டு ஒரு ஃபேஸ் ஆஃப் the company, ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணால் எப்படி இருக்கும்? ஸோ நல்லா தரமாக தானே இருக்கும். ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துக்கு முன்னே மேட்ச் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஸோ அவரும் அவரோட விருப்பத்தை சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்ததாக ட்ரிபிள் ஹெச் அந்த இன்டர்வியூவில் கலந்துருந்தார்ல, ஸோ அவரும் ஜான்சனாவை பற்றி பேசியிருக்காரு. ஸோ என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ இப்போ ஜான்சனா வந்து ஒரு ப்ரைமரி ஒரு ப்ரைம் கமிட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இருக்கிறாரு. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே ரெசல் பண்ண போகிறாரு. ஸோ ஒரு ஃபுல் டைமர் மாதிரி ரெசல் பண்ண போகிறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட லைவ் ஈவெண்ட்டில் கூட அவர் ஃபைட் பண்ண போகிறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஃபேன்ஸ் என்னெல்லாம் டிமாண்ட் வைக்கிறாங்களோ, ஸோ என்னெல்லாம் ஆசைப்படுறாங்களோ எல்லாமே பார்த்தீங்கன்னா நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நூற்றுக்கு ஒரு அறுபது சதவீதம் ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா ஜான்சன் அவர் செவன்டீன் டைம் சாம்பியன் ஆகணும்னு பார்க்குறாங்க. ஒரு வேளை இருக்குமோ? ஸோ அதுங்கிறத என்னங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ இப்போ ட்ரிபிள் ஹெச் அஃபிஷியலாக அவரும் சொல்லிட்டாரு ஜான்சனை வந்து ஸோ ஏகப்பட்ட லைவ் ஈவெண்ட்டில் கலந்துட்ட போகிறாரு, ஃபைட் பண்ண போகிறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஏக எல்லா ஷோக்குமே பார்த்தீங்கன்னா வரையும் போகிறாரு. இப்போ இந்த ஜான்சனா பார்த்தீங்கன்னா இது இது ஒரு ப்ரைம் கமிட்மெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி அவரே சொல்லிட்டாரு. ஸோ அடுத்ததாக யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா தி வைப்பர் ராண்டி ஆர்டன் தான். ஸோ ராண்டி ஆர்டன் கடைசியாக பார்த்தீங்கன்னா கெவின் ஓவன்ஸ்ட்டு அடி வாங்கிட்டு போனவர் தான். ஸோ அதுக்கப்புறமா அவர் எப்போ ரிட்டர்ன் வர்றாரு அப்படிங்கிற மாரி ஏகப்பட்டவரத்துக்கு ஏகப்பட்ட கேள்விகள் பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ பட் டபிள்யூ டபிள்யூமே அஃபிஷியலாகவும் சொல்லிட்டாங்க, வெப்சைட்டுமே அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க. ஜா நம்ம இப்போ ரா ப்ரீமியர் ஷோய்க்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஜா ராண்டி ஆர்டன் பார்த்தீங்கன்னா வரமாட்டார் அப்படிங்கிறத அஃபிஷியலாகவே பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க. ஸோ அதனால நம்ம ராண்டி ஆர்டனா பார்த்தீங்கன்னா இந்த ஆறாம் தேதி நடக்கிற நெட்ஃப்ளிக்ஸ் ப்ரீமியர் ஷோய்க்கு பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கக்கூடாது, ஏன்னா அஃபிஷியலாக வந்துடுச்சு. ஸோ அப்புறம் ராண்டி ஆர்டன் எப்போ வருவார்னா, ஸோ நம்ம சேனலை நீங்கள் ஃபுல்லாக நான் போடுற எல்லா வீடியோவுமே நீங்கள் ரெகுலராக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணும்.
ஸோ அவர் எப்போ வர்றாரு அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஸோ அதாவது நம்ம ராயல் ரம்பிளோட யாரெல்லாம் அந்த ராயல் ரம்பிள் மேட்ச்சில் யாரெல்லாம் கலந்துடுவாங்க அப்படிங்கிற மாரி லீக்கேஜ் பார்த்தீங்கன்னா வந்திருந்தா, ஸோ அதுலேயும் மென்ஸ் ராயல் ரம்பிளில் பார்த்தீங்கன்னா நம்ம ரேண்டி ஆர்டனோட நேம் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக இருந்துச்சு. ஸோ அப்படி பார்க்கப்போ இப்போ ரசல் வாட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களும் அதை தான் சொல்லியிருக்காங்க. ஸோ ரேண்டி ஆர்டன் பார்த்தீங்கன்னா கூடி சீக்கிரத்தில் வருவார். ஸோ அது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒருவேளை ராயல் ரம்பிளாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாரி சொல்லியிருக்காங்க. ஸோ நான் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அது மேக்ஸிமம் உண்மையாக ஃபேக்கான்னு தெரியாது. ஸோ அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் ரேண்டி ஆர்டனோட நேம் பார்த்தீங்கன்னா அதில் இருக்குது. ஸோ அப்படி பார்க்கப்போ நம்ம ஒரு நூற்றுக்கு ஒரு எழுபத்தஞ்சி சதவீதம் நம்ம ரேண்டி ஆர்டனோட ரிட்டர்னை ராயல் ரம்பிளில் தான் எதிர்பார்க்கணும். இப்போ நம்ம மெயின் ஈவெண்ட்டுக்கு வந்தாச்சு. ஸோ மெயின் ஈவெண்ட்டில் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா ரோமன் ரெயின்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதாவது ரோமன் ரெயின்ஸ் ஒரு பயங்கரமான சூழ்ச்சிக்குள்ளே இருக்கிறாரு. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பார்ட் ஒன் நேற்றை போட்டிருந்தேன், பார்ட் டூ தான் இந்த ஒரு மெயின் ஈவெண்ட்டு. ஸோ நேற்றை போட்ட வீடியோவை யாராவது பார்க்கலாம்னு தயவு செய்து போய் பார்த்துருங்க. ஸோ அதில் ஒரு சின்ன அவுட்லைன் கொடுத்துருப்பேன், அது பார்த்துட்டு வந்தால் தான் இது உங்களுக்கு புரியும். ஸோ என்னப்பா சொல்கிற, ரோமன் ரெயின்ஸுக்கு யாருப்பா சூழ்ச்சி பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஏகப்பட்ட சூழ்ச்சி நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ மறைமுகமாக, அதாவது அவர் பண்ண தன்வினை தன்னை சுடும்னு சொல்லுவாங்களா, ஸோ அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நடக்குது. ஸோ ஒரு காலத்தில் அவர் பண்ண தப்பு பார்த்தீங்கன்னா கர்மா பார்த்தீங்கன்னா இப்போ அவரை பழி வாங்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அதாவது இப்போ ஓஜி பிளேட்ல முன்னமே ஏகப்பட்ட தப்புகள் பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஃபேஸ் டர்னாக இருக்கிறாங்க. ஆனால் அவங்க ஒரு காலத்தில் சும்மா இருந்தவங்கள பார்த்தீங்கன்னா சொரிஞ்சு விட்டு ஸோ அராஜகம் பண்ணாங்களா, ஸோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கர வில்லன்ஸ் ஆகிட்டாங்க. ஸோ வில்லன்ஸ் ஆகி பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமாக பார்த்தீங்கன்னா பழி வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் யாரை சொல்ல போகிறேன்னா நம்ம கெவின் ஓவன்ஸ் தான். ஸோ கெவின் ஓவன்ஸ் பார்த்தீங்கன்னா ஸோ கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா ரோமனுக்கு உதவி பண்ணார் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காண்டி ஸோ கெவின் ஓவன்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ கோடி ரோட்ஸ் கூட ஒரு பயங்கரமான ஸ்டோரி லைன் பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ ஸோ அவர் பார்த்தீங்கன்னா ரோமனுக்கு அகேன்ஸ்டாக தான் இருக்கிறார். ஸோ அது மாதிரி இன்னொரு ஆள் யாருன்னா இப்போ நம்ம ட்ரூ மேக்கின்டயர். ஸோ நேத்தை போட்ட வீடியோலையுமே நான் சொல்லியிருப்பேன். ஸோ கெவின் ஓவன்ஸும் ட்ரூ மேக்கின்டயருமே பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம ட்ரூ மேக்கின்டயர் கோடிக்கிட்டே சொல்லுவார், ஸோ நீ உன் கடந்த காலத்துக்கு மறந்துட்டியா, ஸோ ரோமன் உனக்கு செஞ்சதை நீ த உனக்கு செஞ்ச ஒரு துரோகத்தை பார்த்தீங்கன்னா நீ மறந்துட்டியா. ஸோ அதேமாரி தான் நம்ம கெவின் ஓவன்ஸ் பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் ஜேவ்ஸோட்ட சொல்லியிருப்பாரு. ஸோ உங்கள் அண்ணன் உனக்கு பண்ணதெல்லாம் நீ மறந்துட்டியா, ஸோ அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இது பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் எக்ஸைட்டாக ஒரே வேர்டை சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால இவங்க ரெண்டு பேரும் மேபி பார்த்தீங்கன்னா ஒரு டேக் டீமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொருத்தர் மேக்ஸிமம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுதான் நம்ம செத் ரோலின்ஸு. ஸோ செத் ரோலின்ஸுக்கும் ரோமன் கூட யார் சேர்றாங்களோ ஸோ அவங்கள பார்த்தீங்கன்னா சுத்தமாக பிடிக்கல. ஸோ அதுக்காண்டி தான் பார்த்தீங்கன்னா செத் ரோலின்ஸே சேராத மாதிரி இருந்த அந்த பேட் பிளட் அந்த டேக் டீம் சர்வைவர் சீரீஸில் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம சிஎம் அங்கே கொண்டு போட்டாங்க. ஸோ மறைமுகமாக செத் ரோலின்ஸை ஒதுக்கியிருக்காங்க. ஸோ மேபி செத் ரோலின்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க கூட இருக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்னொரு ஆளும் இருக்கிறாரு அந்த சூழ்ச்சியில். ஸோ அது பார்த்தீங்கன்னா மேபி அவர் வந்த பிறகு தான் மேக்ஸிமம் தெரியும். அதுதான் நம்ம வைப்பர் ராண்டி ஆர்டன். ஸோ ராண்டி ஆர்டன் யார் பக்கம் இருக்க போகிறாரு அப்படிங்கிறது எனக்கு தெரில. ஸோ ராண்டி ஆர்டன் பார்த்தீங்கன்னா நம்ம கோடியை அடித்ததுக்காண்டி தான் கெவின் ஓவன்ஸ் அட்டாக் பண்ணார். ஸோ கெவின் ஓவன்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த கோவத்தை வச்சு நம்ம ராண்டி அட்டாக் பண்ணி அனுப்பியிருக்காரு.
மேபி பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப நாளாக எதிர்பார்த்த மாதிரி ராண்டி ஆர்டன் ரிட்டர்னாக வந்து கோடிக்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஹீல் டர்ன் பண்ணலாம். ஸோ டேய், நான் உனக்காண்டி தான் வந்தேன், நீ அந்த ரோமனுக்கு உதவி பண்ணலான்னா நான் இன்னைக்கு இந்த என் கழுத்தாவும் உடச்சிருக்க மாட்டான், நானும் ரெசல் பண்ணியிருப்பேன், நம்ம எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருக்கலாம், நீ உதவி பண்ணனால தான் எனக்கு கெவின் ஓவன்ஸுக்கும் பிரச்சனை வந்துன்னு சொல்லி கோடி ரோட்ஸுக்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா டேன் ஆன் பண்ணலாம். ஸோ இப்படி பார்த்தா நம்ம ராண்டியம் பார்த்தீங்கன்னா ரோ ரோமனுக்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா வந்துடுவார். ஸோ அது மட்டும் இல்லாமல் ரோமனுக்கு ரோமனால தான் பார்த்தீங்கன்னா ரேண்டியம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷத்துக்கு ஸோ டபிள்யூ டபிள்யூக்கு வந்திருக்க மாட்டார். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஸோ இவ்வளோ, அதாவது நம்ம Seth Rollins, Kevin Owens, Randy Orton, so Drew McIntyre, so இவங்க நாலு பேரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸுக்கு மறைமுகமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரி லைன் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க, ஒரு சூழ்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதில் பாதிக்கப்படுறவர் பார்த்தீங்கன்னா நம்ம ஓஜி பிளட் லைனும் நம்ம சாமி சைனு, ஸோ கோடி ரோட்ஸ், ஸோ இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ரசல்மனியாக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடுவானுங்க. ஸோ அடுத்ததாக இன்னொருத்தரும் பார்த்தீங்கன்னா இருக்கார். ஸோ ஆனால் அவர் இப்போதைக்கு பண்ணதுக்கு வாய்ப்பு இல்லை, ஆனால் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுதான் இந்த மனுஷன் பால் ஹேமன். எஸ், ஆப்வியஸாக பார்த்தீங்கன்னா நம்ம ரோமன் ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ பிளட் லைன் கூட தான் ஸ்டோரி லைன் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ ப்ரீமியர் ஷோவில் கூட ரோமன் ரெயின்ஸுக்கும் சோலோக்கும் மேட்ச் வேறு இருக்குது. ஸோ ஆனால் இன் ஃபியூச்சரில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா சம்பவங்கள் ஸ்டார்ட் ஆகிட்டு இப்போவே ஸ்டார்ட் ஆகி விட்டாங்க டபிள்யூ டபிள்யூ. ரோமன் ரெயின்ஸுக்கு எல்லா இடத்துல இருந்தும் பார்த்தீங்கன்னா பயங்கரான சூழ்ச்சி பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு. ஸோ அதை டீட்டெயிலாகவே நான் இப்போ சொல்லிட்டேன். ஸோ அதுக்கான காரணத்தையும் நான் சொல்லிட்டேன். ஸோ கண்டிப்பாக அது மட்டும் இல்லாமல் நம்ம ட்ரூ மெக்கின்டயரோட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக எதிர்பார்க்கலாம். ஸோ ஏன்னா நம்ம ரோமன் ரெயின்ஸுக்கும் ட்ரூ மெக்கின்டயருக்கும் மிகப்பெரிய பகைகள் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம ரோமன் ரெயின்ஸ்க்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரூ மெக்கின்டயர் தான் டபிள்யூ டபிள்யூ பெருசாக பார்க்க போகிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு சில ரூமர்ஸ் அண்ட் அப்டேட்டாக இருக்குது. மேபி ராக் விசஸ் ரோமன் நடக்கலை, இல்லை நம்ம நினச்சது எதுவுமே நடக்கலைன்னா ரோமன் ரெயின்ஸ் விசஸ் ட்ரூ மெக்கின்டயருக்கான மேட்ச் கூட ரெசில்மேனியா ஃபார்ட்டி ஒனில் நடக்கிறதுக்கு மேக்ஸிமம் வாய்ப்பு அப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன அப்டேட் வேறு வந்துச்சு. அதை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா வளர்த்த கடாக்களை பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லாமல் முன்பகைகள் செய்து பின்பகல் விரயம் அப்படிங்கிற மாதிரி பழமொழியெல்லாம் இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம ரோமன் ரெயின்ஸோட கதை பார்த்தீங்கன்னா ஆயிடுச்சு. ஸோ வளர்த்த கடாய்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அவர் நெஞ்சில் பார்த்தீங்கன்னா பாஞ்சிச்சு. ஸோ இப்போ அவர் அதை பார்த்தீங்கன்னா களை பிடிங்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் அது அந்த அதுக்கு முன்ன பார்த்தீங்கன்னா சில செஞ்ச பாவங்கள் இப்போ அவர் பொறுத்தால பார்த்தீங்கன்னா வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் சில சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா காத்துக்கிட்டு இருக்குது. ஸோ இவ்வளோத்தையும் ஆராய்ச்சி பண்ணி உங்கள்கிட்ட சொன்ன என்ன பார்த்தீங்கன்னா தயவு செய்து சப்போர்ட் பண்ணுங்க. எனக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஆலில் போடுங்க. ஸோ அப்போ தான் நான் உங்களுக்கு இன்னும் சூப்பரான கண்டென்ட் கொடுக்குறதுக்கு எனக்கும் ரொம்ப ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ அடுத்த ஒரு நல்ல அப்டேட்டில் பார்ப்போம். Thank you so much.